காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையார் தமிழ் சைவர்கள் பக்தியாளர்களில் ஒருவராகவும் 63 நாயன்மார்களில் சிறந்த பக்திகளில் ஒருவராகவும் போற்றப்படுகிறார். அவரது வாழ்க்கைக் கதை இறைவன் சிவன் மீது கொண்டுள்ள பேரன்பிற்காகவும் பக்தியில் நிகழ்ந்த அற்புத மாற்றத்திற்காகவும் புகழ்பெற்றது. சிறப்பான வாழ்க்கை. காரைக்கால் அம்மையார் இயற்பிறப்பில் புனிதவதி என அழைக்கப்பட்டார். அவர் தமிழ்நாட்டிலுள்ள காரைக்கால் என்னும் நகரில் பிறந்தார். ஒரு பெரிய வணிகரான பரமதத்தனுடன் திருமணம் செய்து கொண்டு செழுமையான வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். ஆனாலும் அவரின் பக்தி இறைவன் சிவன் மேல் மிகுந்தது. ஒரு நாள் அவரது கணவர் பரமதத்தன் இரண்டு மாம்பழங்களை வாங்கி வந்தார். அவற்றை பாதுகாத்து வைத்து அவருக்கு வழங்கும்படி புனிதவதியிடம் கேட்டார். பிறகு அவர் வீட்டை விட்டு சென்றபோது ஒரு சிவபக்தன் பிச்சை கேட்டு வந்தார். பக்தனுக்கு உணவளிக்க வேண்டுமென்ற எண்ணத்தில் அவர் மாம்பழங்களில் ஒன்றை அவருக்கு கொடுத்துவிட்டார். பின்னர் பரமதத்தன் வந்தவுடன் அவருக்கு புனிதவதி மற்றொரு மாம்பழத்தை வழங்கினார். அது மிகவும் சுவையாக இருந்ததால் அவர் இன்னொரு மாம்பழத்தைக் கேட்டார். ammaiyar செய்வதறியாது இறைவனை பிரார்த்தித்தார். அப்போது அற்புதமாக அவரது கைகளில் இன்னொரு மாம்பழம் தோன்றியது. அதை பரமதத்தன் சுவைத்தபோது அது மிகவும் தெய்வீகமான ருசியாக இருந்தது. இதற்கு அவர் ஆச்சரியப்பட்டு, அவ்வாறு எங்கு பெற்றாய் எனக் கேட்டார். உண்மையை அறிந்ததும் அவர் புனிதவதியின் தெய்வீக சக்தியால் பயந்து விட்டார். துறவு மற்றும் இறைவன் அருள். தன்னைச் சார்ந்தவர் தெய்வீக சக்தி கொண்டவர் என்பதை உணர்ந்த பரமதத்தன் தனது மனைவியை விட்டுவிட்டு விலகிவிட்டார். புனிதவதி உலகச் சுகங்களில் மனம் கொள்ளாமல் இறைவனையே வழிபட்டார். அவர் இறைவனிடம், என் உடல் அழகின் காரணமாக என்னை உலகம் வியக்காமல் இருக்க எனது உடலை எலும்பு வடிவாக மாற்றிவிட வேண்டும் என்று வேண்டினார். அவர் பக்தியால் மகிழ்ந்த இறைவன் சிவன் அவரது வேண்டுதலை ஏற்று அவரை ஒரு எலும்பு வடிவில் ஆக்கி ammaiyar தாயாரே என்று அழைத்தார். பிறகு ammaiyar கைலாயம் செல்வதற்கு தலைகீழாக நடந்து சென்றார். இறைவன் சிவன் அவரின் பக்தியைக் கண்டு மகிழ்ந்து அவருக்கு தனது தாண்டவ நடனத்தை காணும் அருள் வழங்கினார். கவிதை மற்றும் புகழ். காரைக்கால் அம்மையார் மூத்த திருப்பதிகம், திருவந்தாதி போன்ற பக்தி பாடல்களை இயற்றி இறைவன் சிவனின் மகத்துவத்தை புகழ்ந்தார். அவர் பாடல்கள் இறைவன் சிவனின் பயங்கரமான திருவுருவத்தையும் தாண்டவ நடனத்தையும் விவரிக்கின்றன. அவர் வாழ்க்கை பக்திக்கான ஒரு உயர்ந்த எடுத்துக்காட்டாக இருந்து அன்பு, துறவு, பக்தி ஆகியவற்றின் மூலம் முக்தியை அடையலாம் என்பதைக் காட்டுகிறது.